கார்த்திகை மாதம் முதல் நாளான இன்று திண்டுக்கல்லில் உள்ள ஐயப்ப பக்தர்கள் அதிகாலையிலே மாலை அணிந்து விரதத்தை தொடங்கினர். கார்த்திகை முதல் நாளான இன்று திண்டுக்கல் மலையடிவார ஐயப்பா சேவா சங்கத்தின் சார்பாக கொடியேற்றத்துடன் இன்று விழா தொடங்கியது. இந்நிகழ்ச்சிக்கு ஐயப்ப சேவா சங்கத்தினுடைய செயலாளர் சந்தானம் தலைமை தாங்கினார். தொழிலதிபர்கள் கோவிந்தன், இன்ஜினியர் ரவீந்திரன் ஆகியோர் முன்னிலையில் கொடியேற்றம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஐயப்ப சேவா சங்கம் மண்டபத்தில் ஏராளமான பக்தர்கள் மாலை அணிந்து தங்கள் விரதத்தை தொடங்கினர். கார்த்திகை மாதம் முதல் நாளான இன்று உலகம் முழுவதும் உள்ள ஐயப்ப பக்தர்கள் மண்டல பூஜை, நடத்திறப்பு, மகர ஜோதி யாத்திரை மேற்கொள்ள உள்ளனர். இன்று முதல் அவர்கள் தங்கள் விரதத்தை தொடங்கியுள்ளனர். வருகின்ற டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறும் மண்டல பூஜை, இதனைத் தொடர்ந்து நடை திறப்பு, அடுத்த வருடம் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி நடைபெறும் மகர விளக்கு பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நேற்று முதல் நடை திறக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்று அதிகாலை நான்கு மணி முதலே திண்டுக்கல் மலையடிவாரம் ஐயப்ப சேவா சங்கம் திண்டுக்கல் நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள வெள்ளை விநாயகர் கோவில், மேட்டுப்பட்டியில் அமைந்துள்ள ஐயப்பன் மணிமண்டபம் உள்ளிட்ட பல்வேறு ஆலயங்களில் அதிகாலை முதலே ஐயப்ப பக்தர்கள் துளசி மாலை, சந்தன மாலை, ருத்ராட்ச மாலை என மாலை அணிந்து கொண்டு தங்கள் விரதத்தை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக இன்று ஏராளமான சிறுவர்கள் முதல் பெரியவர் வரை கன்னிச்சாமிகள் அதிகம் மாலை அணிந்தனர். மலையடிவாரம் ஐயப்ப சேவா சங்கத்தில் நடைபெற்ற இவ்விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். குறிப்பாக இந்நிகழ்ச்சி ஏற்பாட்டினை ஐயப்ப சேவா சங்கத்தினுடைய செயலாளர் சந்தானம், தலைவர் தலைவர் வேல்முருகன், உப தலைவர்கள் பிச்சை மாணிக்கம், ராஜாஜி, பால சாமமூர்த்தி, உதவி செயலாளர் சுப்பிரமணி, பொருளாளர் பட்டுமணி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதமிருந்து பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து
பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து
இருமுடி எடுத்து எருமேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி அருமை நண்பனாம் வாவரை தொழுது ஐயனின் அருள்மலை ஏறிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
அழுதை ஏற்றம் ஏறும் போது ஹரிகரன் மகனை துதித்துச் செல்வார். வழிகாட்டிடவே வந்திடுவார். ஐயன் புலி ஏறி வந்திடுவார். கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் கருணை கடலும் துணை வருவார். கரிமலை இரக்கம் வந்தவுடனே பெருநதி பம்பை கண்டிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.